இன்றைக்கி கருவாடு தொக்கு எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் கருவாடை எடுத்து தண்ணியில் ஊற வச்சு அது மேலே இருக்கிற இறாலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு 2-3 டைம் க்ளீன் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு கடாயில் லைட்டாக கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கருவாடு எண்ணெயிலே வதங்கினா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். தாராளமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு நல்லா கடுகு பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அதையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. பெரு வெங்காயம் நல்லா சிறு சிறு துண்டுங்களாக அறுத்து அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் கொஞ்சம் தக்காளியும் போட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மிளகாய்த்தூள், கறி மசாலா கொஞ்சம் போட்டு அதையும் வதக்கி எடுத்துக்கோங்க. பச்சை வாசனை நல்லா போன பின்னாடி அந்த கருவாடை போட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. உப்பு நல்லா ஊறட்டும். அப்போ தான் அந்த மிளகாத்தூள், கறி மசாலாலாம் அதில் நல்லா ஏறும். லைட்டாக தண்ணி தெளித்து வேக வச்சுக்கோங்க. தண்ணி அதிகமாக ஊற்றிடாதீங்க. தண்ணி தெளித்து வேக வச்சுட்டு எண்ணெயிலே கொஞ்சம் வேகட்டும். தண்ணி தெளித்து வேக வச்சு எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு சாப்பிட்டு பாருங்கள், சுவையாக இருக்கும். என்னோடது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Okay, thank you, bye.